Captain புரட்சி கலைஞர் Vijayakanth அவர் மறைந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆக போகுது. ஆனாலும் கூட அவருடைய தாக்கம் எல்லார்ட்டையும் இப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரசிகர்கள் அவரை எந்த அளவுக்கு இன்னும் கொண்டாடிட்டு இருக்காங்க, நெகிழ்ந்து போய் இருக்காங்க அப்படிங்கிறத அவர் படம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. குறிப்பாக இப்போ வந்த ஒரு சில படங்களில் பார்த்தீங்கன்னா அவருடைய ரெஃபரன்ஸை வச்சும் அவருடைய காட்சிகளை வச்சும் பார்த்தீங்கன்னா கைத்தட்டல்களை அள்ளறாங்க அந்த டீம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா நிறையா captain ரசிகர்கள் ஒரு படத்தை வந்து பயங்கரமாக வந்து ட்ரோல் பண்ணுறாங்க, திட்டுறாங்க. இன்னொரு படத்தை பயங்கரமாக வந்து உச்சி முகர்ந்து பாராட்டுறாங்க. அது என்ன படம் அப்படின்னா, அதாவது நம்ம thalapathy vijayயோட GOAT படத்தை பற்றி நமக்கே தெரியும். அந்த படத்தில் captain Vijayakanth AI technology மூலம் வந்து சில காட்சிகள் வந்தார். ஆனால் இதை பார்த்த captain ரசிகர்கள் ஆரம்பத்தில் சந்தோஷப்பட்டாலும் இப்போ ரிலீஸ் ஆன லப்பர் பந்து படத்தை பார்த்துட்டு ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அதில் captain Vijayakanth அவர்கள் ஏஐ மூலமோ வேறு எந்த டெக்னாலஜி மூலமோ அவங்கள கொண்டு வரல. ஆனால் படம் முழுக்க captain Vijayakanth அவர்கள் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துட்டாரு டைரக்டரு. ஏன்னா படத்தோட ஹீரோ நம்ம அட்டகத்தி தினேஷ், கெத்து தினேஷா கேப்டனோட ரசிகராக வருவார். ஸோ அவருடைய வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா கேப்டனோட புகைப்படங்கள், ஓவியங்கள் இதெல்லாம் தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த லப்பர் பந்து தான் ஒரிஜினலாகவே நம்ம captain Vijayakanthக்கு ட்ரிபியூட்டு. ஆனால் GOAT படம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்பட்டமான பிஸ்னஸ்ஸு. உதாரணத்துக்கு எப்படி ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த படையப்பா படத்தில் வந்து மணிவண்ணன் அவர்கள் சிவாஜி போட்டோ வந்து எங்கேயோ மூலையில் கடாசிருப்பார். ஆனால் இப்போ ஃபோட்டோ எடுத்து செவுத்துல மாட்டு, இப்போ அண்ணனோட காரியம் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து நக்கல் அடிப்பார். கிட்டத்தட்ட அதை கம்பேர் பண்ணி தான் GOAT படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா captain Vijayakanthோட அந்த ஒரு அப்பியரன்ஸை வச்சு இவங்க கிளாப்ஸ் வாங்குறதுக்காகவும் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் லப்பர் பந்து படம் வந்து பணம் சம்பாதிக்காக இல்லை, உண்மையாலுமே அந்த படத்தோட இயக்குனராகட்டும் நடிகர்களாகட்டும் captain Vijayakanthஐ மனசார மனப்பூர்வமாக உளமாற நேசிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து வெறும் பிஸ்னஸுக்காக எடுத்துக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த லப்பர் பந்து மட்டும்தான் கேப்டனுக்கான உண்மையான ட்ரிபியூட். GOAT படம் முழுக்க முழுக்க ஒரு பிஸ்னஸ் தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வெளுத்து கட்டுறாங்க. இந்த கூட்டில் உங்களுக்கு என்ன கருத்து இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.